ஒரு வாத்தியாரு படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்திருக்கிறாரு.
சரி,
வீட்டுக்கார அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னையா நீ வாத்தியாருக்கு படிச்ச, வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துக்கிட்டு இருக்க, வேற வேலையாவது பார்த்துருக்கலாம், இப்படி சோத்துக்கு புண்ணியம் இல்லாம இப்படி தண்டமா உட்காந்துருக்கேன்னு திட்ட.
பார்த்துருக்கலாம்.
அவருக்கு ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. மனைவி திட்டினா கேட்காது மனசு.
ஆமாம்,
ஆமா சரி விடு, நான் ஏதாவது வேற வேலை பார்க்குறேன்னு கிளம்பி போயிருக்கிறாரு. போற வழியில ஒரு மாடு கட்டி கிடந்திருக்கு. மாட்டுக்கு பக்கத்துல ஒரு விளம்பர பதாகை. அந்த பதாகையில என்ன எழுதியிருக்குன்னா, மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும். அதை செய்து விட்டால் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. வாத்தியார் வாத்தார் எப்படியாவது இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபாய் ஜெயிச்சிருவோம்னு நினைச்சு போய் பக்கத்துல மாடு பக்கத்துல உட்காந்து ஏதோ சொல்லியிருக்காரு.
ஜெயிச்சு போடுவோம்.
மாடு சிரிச்சிருச்சு.
பாரி
அப்புறம் என்ன சொன்னாரு தெரியல, மாடு கண்ணீர் விட்டு அழுதுருக்கு. அப்புறம் எப்படியோ ஏதோ சொல்லி மாடு அத்துக்கிட்டு ஓடிருச்சு.
சூப்பர்.
பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு போனாரு. அந்த அம்மா கேட்கிறா, எப்படியா ஒரு லட்ச ரூபா வந்துச்சுன்னு கேட்கணும்ல.
ஆமா,
ஒருத்தர் ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாம இருந்தவன் திடீர்னு ஒரு லட்ச ரூபாயோட வந்தான்.
அதானே
அப்படித்தான் திருறாங்க, ஒண்ணும் இல்லாம திருறாங்க. ஓட்டு போட்டு ஜெயிச்சோன்னா கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. ஏன்னு நம்ம கேட்டோமா, நாடே கடன்ல இருக்கு, நாட்டை ஆண்டவன் பூரா கோடீஸ்வரனா இருக்கேன்.
ஜனாதிபதி மாதிரி நினைக்கிறாங்க.
எப்படி பாருங்க. ஆனாலும் அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே இல்லை, நமக்கு தேவையில்லை. பெரிய இடத்து பொல்லா போறோம்னா கோயில் முட்டாமிக்கெல்லாம் உடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனாலும் பாருங்க, அவ கேட்டா எப்படியா ஒரு லட்ச ரூபா வந்துச்சுன்னு. அவர் சொன்னார், ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒரு மாடு கட்டி கிடந்துச்சு, அந்த மாட்டுக்கு ஒரு போட்டி அறிவிச்சிருந்தாங்க, மாட்டை சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும், அத்துக்கிட்டு ஓட வைக்கணும், அப்படி பண்ணிட்டா ஒரு லட்ச ரூபா பரிசுன்னு சொல்லியிருந்தாங்க, அதுல கலந்துக்கிட்டேன், அதனால ஒரு லட்ச ரூபா கிடைச்சு. அப்படியா, மாடு சிரிக்கிற அளவுக்கு நீ என்னையா சொன்ன அப்படின்னு கேட்டா அந்த அம்மா.
என்னையா சொன்ன?
அவர் சொன்னார், ஒன்றும் இல்லம்மா, மெதுவா பக்கத்துல போய் உட்காந்து மாட்டை பார்த்து கேட்டேன், என்னைய தெரியுதா, நான் தான் வாத்தியாருன்னே. நம்பாம அது நக்கலா சிரிக்குது, நீ எல்லாம் வாத்தியாரான்னு சிரிக்குது. சரி, அப்புறம் அழுகிற அளவுக்கு நீ என்னையா சொன்ன? நான் என்ன சொல்ல முடியாது, நீ என்னைய படுத்தின பாட்டையும் நான் பட்ட கஷ்டத்தையும் சொன்னேன், அது கஷ்டத்தை விட என் கஷ்டம் பெருசா தெரிஞ்சிருக்கு, அது கண்ணீர் விட்டு அழுதுருச்சு. அப்புறம் அத்துக்கிட்டு ஓடுற அளவுக்கு என்ன சொன்னேன்? மெல்ல கேட்டேன், ஒரு வாத்தியார் வேலை இருக்கு வர்றியான்னு கேட்டேன். போதுமுடா சாமின்னு அதோட அத்துக்கிட்டு ஓடி போச்சு. எப்படி ஆயிட்டம் பத்தியெல்லாம் நம்ம நிலைமை. பள்ளிக்கூடம் நம்ம எல்லாம் படிக்கும்போது ஒரு பாடத்துல கதை இருந்துச்சு தெரியுமா? பாட்டி வடை சுட்ட கதை. சிரிக்கிறதோட கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பாட்டி வடை சுட்ட கதை இருந்துச்சு. ஒரு கிழவி, நம்ம ஒன்னாவது ரெண்டாவதுல படிச்சோம். ஒரு கிழவி வடை சுடுவா, ஒரு காக்கா ஓடியாந்து கிழவிக்கு தெரியாம வடையை தூக்கிட்டு மரத்துக்கு ஓடி போயிடும். மரத்துல போய் வடையை வச்சுக்கிட்டு காக்கா உட்கார்ந்து இருக்கிற போது அங்க ஒரு நரி வரும். நரி வந்து காக்காயை பார்த்து சொல்லும், நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கான், எல்லாரும் பேசிக்கிறா, நானும் கேட்கிறேன் ஒரு பாட்டு பாடுன்னு. காக்கா அதை நம்பி வாயை புழக்கா வடை கீழே விழுக நரி தூக்கிட்டு ஓடி போயிடும். இதைத்தானே சொல்லி கொடுத்தாங்க நமக்கு, இதைத்தானே படிச்சோம். இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்கிட்ட கருத்து என்ன? பாட்டியை ஏமாத்த காக்கையை சொல்லி கொடுத்து, காக்கையை ஏமாத்த நரிக்கு சொல்லி கொடுத்து, இந்த ஏமாத்துற கதையை படிச்சுக்கிட்டு ஒரு வய கூட உருப்படியா இல்லை, பூரா ஏமாத்திக்கிட்டே திர்றேன். மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே, மாறுவதெப்போ தீர்வதெப்போ நம்ம கவலைன்னு எங்க போய் சொல்றது? என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, தமிழ் பற்றாளர்களே, சிந்தித்து பாருங்கள். இதே கதையை சைனாவில் வச்சிருக்கேன். சீனான்னு சொல்றோம்ல, சீன நாடு.
கம்யூனிச நாடு, அங்க பாடப்புத்தகத்துல ஒன்னாவது ரெண்டாவது வச்சிருக்கான் இதே கதையை. அங்கேயும் ஒரு பாட்டி வடை சுடுறா, அங்கேயும் ஒரு காக்கா வருது. இங்க மாதிரி திருட சொல்லி வைக்கல அவன் பாட புத்தகத்துல கதை எப்படி வச்சிருக்கான் பாருங்க. பாட்டி வடை சுடுறா, காக்கா போய் பாட்டி கிட்ட பேசுது. பாட்டி வடை இருந்தா தர்றியா பசிக்குதுன்னு கேக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறேன். இப்ப பாட்டி சொல்றா, ஓம் பசி புரியுது, நான் என்ன செய்ய, மழை பெஞ்சிருச்சு, விறகெல்லாம் ஈரமா போச்சு, அடுப்பு பத்த வைக்க முடியல, வடை சுட முடியலன்னா கிளவி. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி விறகு இருக்கு, நான் கொண்டாந்தரேன்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது. உழைக்க சொல்லி கொடுக்குறேன், உழைப்புக்கு அடுத்து ஊதியம் வேணும்ல. பாட்டி கிட்ட சத்தமா கேக்குது பா அந்த காக்கா, பாட்டி விறகு கொடுத்துட்டேன், சீக்கிரம் அடுப்பு பத்த வச்சு வடையை சுட்டு கொடு. அவளும் மெல்ல மெல்ல சுட்டு ஒரு வடையை கொடுத்தா. வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சு. சோதனைக்குனால அங்கே ஒரு நரி வருது. ம் ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன் தெரியுமா?
ஏன்?
அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாயை பொளந்திருக்கும். அது சைனா காக்கா வடைய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாடம் முடிவடைகிறது. யோசிச்சு பாருங்க, அது பாடமா இது பாடமானு. எது மாணவர்களுக்கு சரி?